சரிங்கக்கா.
எல்லாமே முழுசாக அம்மாவை நம்பணும்.
ம்.
முழுசாக நம்பிக்கை தான் அம்மாவை.
ம்.
இதுதான் வரமிளகாய் யாகம் நடக்கிறது.
வரமிளகா யோகம். ம்.
ஆமாம், இவங்களுக்கு தான் நடக்கிறது.
இவங்களுக்கு. ம்.
ஆமாம்.
Okay, okay.
ஏன்னா எதனால் இவங்களை இங்கே தங்க சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, நைட்டில் வந்து அம்மா வந்து பாடம் போடுவாங்க. அதுதான் இங்கே
ஆமாம். ம். ம். Okay, okay.
எல்லா பிரச்சனைக்குமே இங்கே ஒரு சொல்யூஷன் இருக்கு.
Okay, okay, okay.
இப்போ இவங்கெல்லாம் படுக்கிறாங்க அப்படின்னா மழை வந்துட்டால் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம். அமாவாசை வெள்ளிக்கிழமை நல்ல விசேஷம். இப்போ இந்த ஆடி வெள்ளி வந்து 5 வெள்ளி நல்ல சிறப்பு பூஜை.
சிறப்பு பூஜை.
ஏன்னா அம்மாவுக்கு வந்து சுமங்கலி நோம்பி நடக்குது, அது நல்லாயிருக்கும்.
ம்.
5 வெள்ளியும் சூப்பராக இருக்கும்.
இருக்கிறது காளியம்மன் இருக்கிறது சைவம் தாங்க, அசைவம் கிடையாது.
ஆமாம், அசைவம் கிடையாது.
ஓகே.
முருகனுக்கு நாங்கள் தேரோட்டம் எங்களுக்கு வரும். அப்போ தான் வந்து இடும்பனுக்கு பூசை பண்ணுவோம்.
ஓகே. அங்கே இருக்கிற தேர் தாங்களா அது?
அந்த தேர்
அந்த தேர் தான் வந்து
அதெல்லாம் ஆயிரக்கணக்கான பேர் வருவாங்க. 1000 2000 பேர் வந்து வருவாங்க.
1000 2000 பேர் சொல்லுங்க.
இவர் வந்து தீராத நோயை வந்து தீர்த்து வைப்பார்.
இந்த பதிவில் அரசியல்வாதிங்க உட்பட நிறைய முக்கியமான பிரபலங்கள் ரகசியமாக வணங்கக்கூடிய ஒரு உக்கிர தெய்வத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கோயில் எங்கே அமைஞ்சிருக்குன்றத பின்னாடி பார்க்கலாம். இந்த கோயிலில் என்னென்ன நடக்குதுன்றக்கிறத நான் தெளிவாக வீடியோவில் காட்டியிருப்பேன். மறக்காமல் மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோவை கன்டினியூ பண்ணுங்கள். பிரத்தியங்கரா தேவி இந்த வீடியோ முழுக்க இந்த தெய்வத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த தெய்வம் தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட இடத்துல இருந்தாலும் மஞ்சள் நகரமான ஈரோட்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. அதனுடைய அட்ரஸ் பின்னாடி கொடுத்துருக்கேன். அதுக்கு முன்னாடி பிரத்தியங்கரா தேவியோட வரலாறு என்னன்றக்கிறத நாம் கொஞ்சம் பார்த்துக்கலாம் வாங்க. நரசிம்ம பெருமாள் இறைவனை கொண்டக்கப்புறம் கோபம் தணியாமல் வரவங்க போகிறவங்களெல்லாம் கொண்டுட்டு இருந்தாருங்க. தேவர்களால் நரசிம்ம பெருமாளை சாந்தப்படுத்த முடியாமல் ஈசனை தேடி போனாங்க. ஈசனும் நரசிம்ம பெருமாளை சாந்தப்படுத்துறதுக்கோசரம் ஒரு அவதாரம் எடுக்கிறாரு. அதுதாங்க சரபேஸ்வரர் அவதாரம். அப்படி என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா பாதி மனிதனாகவும் பாதி பறவையாகவும் பாதி மிருகமாகவும் தோற்றமாக இருக்குங்க சரபேஸ்வருடைய அவதாரம்.
நரசிம்ம பெருமானால் சரபேஸ்வரரை தாக்குதலை சமாளிக்கவே முடியாமல் நரசிம்ம பெருமாள் ஒரு பறவையை உருவாக்குறாருங்க. பதிலுக்கு சரபேஸ்வரரும் தன் நெற்றி பொட்டால் இன்னொரு பறவையை உருவாக்குறாருங்க. அதுதாங்க பிரத்தியங்கரா தேவி. அவர் உருவாக்கின அந்த பிரத்தியங்கரா தேவி நரசிம்மன் உருவாக்கின வாராகி என்கின்ற ஒரு பறவையை விழுங்கி நரசிம்ம பெருமாளையும் சாந்தப்படுத்திட்டாங்க. அதாவது சிவனும் பார்வதியும் பெருமாளை சாந்தப்படுத்திருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப உக்கிரமாகவும் 2000 கைகள் உள்ளதாகவும் ஒரு தகவல் இருக்குங்க. இந்த பிரத்தியங்கரா தேவியை வணங்கி வந்தாலே நம்ம கஷ்ட நஷ்டமெல்லாம். இந்த பிரத்தியங்கரா கோயிலில் மகா மிளகாய் யாகம் பயங்கரமாக நடக்குங்க. டன்னு கணக்கில் மிளகாயை கொட்டி யாகம் நடத்துவாங்க. அதனுடைய டீட்டெயில்ஸு இங்கே ஒருத்தர்கிட்ட கேட்டு தெரிஞ்சிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூ பண்ணுங்கள்.
அம்மா அவங்களுக்கு தான் வரமிளகாய் யாகம் நடக்கிறது.
ஆமாம், வரமிளகா யோகம்.
ஆமாம், இவங்களுக்கு தான் நடக்கிறது.
இவங்களுக்கு
ஆமாம். ஆஹா, அமாவாசை கிட்டத்தட்ட அதெல்லாம் ஆயிரக்கணக்கான பேர் வருவாங்க.
எவ்வளோ கூட்டங்க்கா வரும்?
1000 2000 பேர் வந்து வருவாங்க.
1000 2000 பேர்.
வருவாங்க.
Okay okay.
அதாவது காலையிலேருந்து வந்து போயிட்டே இருப்பாங்க. நைட்டில் வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டிராஃபிக், கார் எல்லாமே டிராஃபிக் ஆகிடும்.
ம் இங்கே Okay okay okay.
ஆமாம்.
இந்த
நீங்கள் பார்க்குற யாக குண்டம் 10 அடி இருக்குங்க. 10 அடியில் டன்னு கணக்கில் வரமிளகா, காய்கறிகள், பழங்கள் எல்லாம் போட்டு யாகம் நடத்தியிருக்காங்க.
4:30 5 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 7, 7, 7:30, 8 மணி வரை கலசம் உள்ளே போகையில் மணி 8.
ம் மணி 8.
கலசம் உள்ளே போகையில் 8.
ஓகே ஓகேங்கக்கா.
மாதம் மாதம் அமாவாசை கண்டா இங்கே மிளகாய் யாகம் வெக பிரமசியாக வந்து நடக்குங்க.
கண்டிப்பாக அமாவாசைக்கு வாங்க. பாப்பா எல்லாம் உடம்பு பாப்பா எழுந்திரிச்சிட்டாருனாக்கா இன்னும் கொஞ்ச நாள்ல திறக்க சொல்லுவார்.
நான் இந்த தகவல் தெரியாமையே இந்த கோயிலுக்கு நான் போயிட்டேன்.
தம்பி சொல்லியிருப்பாங்க.
ஓகே ஓகே
அது மட்டும் இல்லாமல் இங்கே ஏகப்பட்ட பேர் வந்து வேண்டுதலாக நிறைய செஞ்சுட்டு போகிறாங்க.
தம்பி வந்து கொஞ்சம் அவசரமாக வெளியே போகிறதுனால பாப்பா வந்து
அது என்னன்றக்கிறத பார்க்கலாம்.
ஓகேங்கக்கா, ரொம்ப நன்றிங்கக்கா. இப்போ கால்நடைகள்லாம் வந்து இங்கே வேண்டுதலுக்கோசரம் விட்டு போகிறாங்க.
ஆமாம், எல்லோரும்
எந்த மாதிரி இங்கே இந்த மாதிரி கோழி ஆடு மட்டும் தான் விடுறாங்களா?
மாடு மாடு விடுறாங்க.
மாடு விடுறாங்க.
மாடு, குதிரை எல்லாமே கொண்டாந்து விடுவாங்க.
ஓகே ஓகே. ஆனால் இது வந்து பார்த்துட்டிங்கன்னா இங்கே சுற்றி இருக்கிற காளியம்மன் சில சைவம் தான், இங்கே அசைவம் கிடையாது.
ஆமாம், அசைவம் கிடையாது.
Okay okay okay
முருகனுக்கு நாங்கள் தேரோட்டம் எங்களுது வரும். அப்போ தான் வந்து இடும்பனுக்கு பூசை பண்ணுவோம்.
okay okay. அங்கே இருக்கிற தேர் தாங்களா அது?
அந்த தேர்.
அந்த தேர் தான் வந்து முருகனுக்கு.
ஆமாம், முருகனுக்கு இல்லை, அம்மாவுக்கு.
எப்போ நீங்கள் இப்போ
அம்மா வந்து தை மாதம் தைப்பூசத்தன்னைக்கு கூடுதுறையிலேருந்து தீர்த்தம் வரும்.
கூடுதுறையிலேருந்து தீர்த்தம் வரும்.
கூடுதுறையிலேருந்து தீர்த்தம் வரும். அப்போ வந்து முருகனுக்கும் சேர்ந்து நாங்கள் தைப்பூச திருவிழா அப்பயே எல்லாமே.
Okay okay.
இந்த கோயிலை சுற்றியும் ஏகப்பட்ட சாமிகள் இருந்துச்சுங்க. பிரத்தியங்கரா தேவி, வராகி, சரபேஸ்வரர், அப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஏகப்பட்ட சிலைகள் இருந்துச்சுங்க. ஒவ்வொன்றா இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு விஷயம் அந்த அக்கா சொன்னாங்க. அது என்னன்றது அந்த அக்கா கிட்டே கேட்டுக்கலாம். அவங்க தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இந்த கோயிலுக்கு என்ன நடக்குது, இங்கே வந்துட்டு போனால் என்ன சரியாகுன்றது தெளிவாக வந்து சொன்னாங்க. இங்கே நாங்கள் பார்த்த நிறைய பேர் வந்து பார்த்துட்டிங்கன்னா சாமி கும்பிட வந்தாங்கன்னு தாங்க நினச்சேங்க. ஆனால் விசாரிக்கும் போது தான் தெரிஞ்சது, அவங்க உடல் ரீதியாக ஏதோ பாதிக்கப்பட்டு அது சரி பண்ணுறதுக்கோசரம் இங்கே தங்கியிருக்கிறாங்க. இங்கே தங்கும்போது இரவானா பிரத்தியங்கரா தேவி ஏதோ ஒன்று பண்ணுறாங்க. அது அந்த அக்கா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தெளிவாக சொன்னாங்க. வீடியோ கண்டினியூ பண்ணலாம்.
இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனோம்னா என்னென்ன உடம்பு பிரச்சனை சரியாகுங்க?
உடம்பு பிரச்சனை காற்று குணம் இருந்தால் விலகி போகும்.
Okay okay.
அப்போ கை கால் வலி வீக்கத்தோடு வராங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் அது நல்லாகி போகிறாங்க.
ம். Okay okay okay.
மனநிலை பாதிக்கப்பட்டு வராங்க பார்த்தீங்களா, அவங்களும் ப்யூராக ரெடியாகி போயிடுவாங்க.
ஆமாங்க்கா. பியூராக அடிய போயிடுவாங்க.
ரெடியாகி போயிடுவாங்க.
ஓகே. இங்கே
அது ஒன்று. ரெண்டாவது, எல்லா பிரச்சனைக்குமே இங்கே ஒரு சொல்யூஷன் இருக்குது.
okay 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 okay. சரிங்கக்கா.
எல்லாமே முழுசாக அம்மாவை நம்பணும்.
ம்
முழுசாக நம்பிக்கை தான் அம்மாவை.
ம். Okay okay.
ஏன்னா எதனால் இவங்களை இங்கே தங்க சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, நைட்டில் வந்து அம்மா வந்து பாடம் போடுவாங்க. அதுதான் இங்கே
ஆமாம். ம்.
நைட்டில் நம்ம போடுறதோட அம்மா போடுறது தான் இவங்களுக்கு ஸ்பெஷல். நிறையா பேர் வந்திருக்காங்க. இப்போ தான் இப்போ ஆளுங்க குறைஞ்சிருக்காங்க. ஏன்னா எங்ககிட்ட வந்து இட வசதி கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனால நாங்கள் வந்து அப்பப்போ ரெடி ஆனால் வீட்டுக்கு அமுச்சு விட்றோம்.
Okay okay okay.
இல்லைனாக்கா இங்கே தங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒன்றும் தேவையானங்கிற அடிப்படை வசதிகள் நாங்கள் ஒன்றும் செய்யலை.
ம்
அதுக்கு முடிஞ்ச அளவுக்கு யாராவது உதவி செஞ்சாங்கன்னா எங்களுக்கு பரவாயில்ல.
ம் ம் ம்
அடிப்படை வசதிக்கு இப்போ இவங்கெல்லாம் படுக்கிறாங்க அப்படின்னா மழை வந்துட்டால் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம். தங்கறதுக்கு ஒரு இது வேணும், அது ஒன்று.
ம்.
ரெண்டாவது லேடிஸ் எல்லாம் தங்குனாங்கன்னா பாத்ரூம் பிரச்சனை ஒன்று இருக்கும்.
Okay okay.
அதனால் நாங்கள் வந்து யார் குறிப்பிட்ட வயசு பிள்ளைங்க எல்லாத்தையுமே தாட்டி விட்ருவோம்.
தட்டி விட்ருவாங்க. எப்படி?
ஏன்னா இது காடு, அதனால் நாங்கள் வந்து ரெடி ஆகிடுச்சுன்னா கிளம்பிடுவாங்க எல்லாருமே.
ம். ஓகே. இது காடு தான்க்கா. மற்றபடி வேறு ஏதாவது அனிமல்ஸ் ஏதாவது உள்ள அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை?
அதெல்லாம் இல்லை
ஓகே ஓகே. ஏன்னா இதுக்கு வரும்போதே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு வனத்துக்குள்ளே வந்த மாதிரி தான் இருந்தது.
இல்லை. அதாவது மலைக்கு அந்த பக்கம் மானுங்க தான் இருக்குது, இங்கெல்லாம் இல்லை, வரல.
ம்.
மான் இருக்குது, மான் இருக்குது, மற்றதெல்லாம் இல்லை.
மான் வந்து இருக்குது. ஓகே Okay okay. அமாவாசை மட்டும் இங்கே வந்து விசேஷம்,
அமாவாசை வெள்ளிக்கிழமை நல்ல விசேஷம். இப்போ இந்த ஆடி வெள்ளி வந்து 5 வெள்ளி நல்ல சிறப்பு பூஜை.
சிறப்பு பூஜை.
ஏன்னா அம்மாவுக்கு வந்து சுமங்கலி நோம்பி நடக்குது, அது நல்லாயிருக்கும்.
ம்.
5 வெள்ளியும் சூப்பராக இருக்கும்.
ஓகே ஓகேங்க.
முடிஞ்ச அளவுக்கு சுமங்கலிங்களுக்கு இங்கே நாங்கள் தானம் செய்வோம், புடவை தானம் செய்வாங்க.
தானம்.
பில்லி சூனியம் ஏவல் இதனால் பாதிக்கப்பட்டவங்க, மனநிலை பாதிக்கப்பட்டவங்க இவங்கெல்லாம் இங்கே வந்து தங்கியிருந்துட்டு தன்னுடைய குறைகளெல்லாம் தீர்த்துக்கிட்டு தாங்க போயிருக்காங்க. நான் இந்த கோயில் விசிட் பண்ணும்போது கூட 2-3 பேர் வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் நரம்பு சம்மந்தப்பட்டு பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேரை பார்த்தேன். அவங்களும் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த பிரத்தியங்கரா தேவியை கும்பிட்டுட்டு இருந்தாங்க. நான் அதை கண்ணால் பார்த்தேங்க. இந்த கோயில் எங்கே அமைஞ்சிருக்குன்றகிறத அடுத்ததாக பார்க்கலாம் வாங்க. வீடியோ ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஈரோடு மாவட்டம் பவானி கிட்ட தாங்க இந்த பிரத்தியங்கரா தேவி கோயில் அமைஞ்சிருக்கு. பவானிலேருந்து சரியாக வந்து ஒரு 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் எட்டுக்குட்டை மேடுன்னு வெள்ளித்திருப்பூர் போகிற வழியில் இந்த கோயில் அமைஞ்சிருக்குதுங்க. எட்டுக்குட்டை மேடு நீங்கள் வந்தீங்கன்னாவே அங்கே போர்டு போட்டிருப்பாங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் ரைட் எடுத்தோம்னா ஜஸ்ட்டு ஒரு 6 கிலோமீட்டர் 7 கிலோமீட்டரில் ஒரு காடு மாதிரி போங்க. அந்த காட்டோட எண்டுலேயும் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த கோயிலுக்கு போகிற வழியே போர்டு போட்டிருப்பாங்க. அதையும் பார்த்துக்கிட்டு நீங்கள் கொஞ்சம் தூரம் உள்ள ஒரு 1.5 கிலோமீட்டர் போனீங்கன்னா இந்த கோயில் அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு எந்த கஷ்டமானாலும் அமாவாசைக்குன்னா இந்த கோயிலுக்கு நீங்கள் 1 கிலோ மிளகாய் வாங்கிட்டு வந்து இந்த யாகத்தில் கலந்து உங்கள் கஷ்டத்தை நினச்சி இந்த யாகத்தை கலந்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த கஷ்டம் சீக்கிரமாக தீர்ந்துருங்க.
ஓகேங்கக்கா, இப்போ சர்வேஸ் சன்னதிக்கு வந்திருக்கோம். இவரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். இவர் வந்து பார்த்துட்டிங்கன்னா கால்நடை பாதி மனிதனாக இருக்காங்க உள்ளுக்குள்ளே.
ஆமாம், இவர் வந்து தீராத நோயை வந்து தீர்த்து வைக்கிறார்
அதை பற்றி சிறப்பு கொஞ்சம் சொல்லுங்களேன். தீராத நோய் தீர்த்துக்கு இவர். இந்த சர்வேஸ்வரன் இருக்கிறது சிவன் அவதாரம்.
சிவநாதர்.
சிவன் அவதாரம். இங்கே விசேஷ நாள்க்கா இங்கே
இங்கே வந்து நம்ம வருஷத்துக்கு ஏன்னா அப்பா வந்து சுதர்சி யாகம் பண்ணுவாங்க.
சுதர்சி யாகம். இந்த யாகம் ஓ இங்கே தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இதில் பண்ணுவாங்க,
ஆ, சுதர்சி யாகம்.
சுதர்சி யாகம் பண்ணுவாங்க,
ஓகே ஓகேக்கா.
அதை பண்ணுவாங்க. மற்றபடி மெயின் அம்மா. அதை விட்டு எல்லா நாளுமே இவங்களுக்கு வந்து ராகு காலத்தில் ஞாயிற்றுக்கிழமை பூஜை ஆகும்.
ஞாயிற்றுக்கிழமை பூஜை,
ராகு கால பூஜை.
ராகுகால பூஜை.
ஆமாம்,
ஓகே ஓகே. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மா இருக்கார், சுற்றி இருக்காங்க.
பிரம்மா விஷ்ணு எல்லாருமே இருக்காங்க. ஆமாம்.
ஓகேங்க்கா. ஸோ ரொம்ப நன்றிங்கக்கா, thank you.
Video ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பேங்க, அரசியல்வாதிங்க முக்கியமான பிரபலங்கள்லாம் இந்த பிரத்தியங்கரா தேவியை தாங்க ரகசியமாக வணங்கிட்டு வராங்க. என்ன காரணம்னா கேட்ட உடனே அள்ளி கொடுக்குறாங்க இந்த தேவதை. நீங்களும் இந்த கோயில் போயிட்டு வாங்க. இந்த கோயில் எனக்கு தெரிஞ்சு திண்டிவனம், ஒசூர் பக்கம் இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து ஈரோட்டில் இருக்குது. இன்னும் நிறைய இடத்துல இருக்குது. அதை பற்றி எனக்கு தெரியல.
இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, சர்வேஸ்வரரை நம்ம வணங்கி வந்தோம்னா நம்மளுடைய கிட்னி ஸ்டோனு, அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா பித்தப்பை கல், இதெல்லாம் வந்து இந்த நோய் வந்து கண்டிப்பாக போகுன்றது இன்னொரு தகவலுங்க. நீங்கள் இந்த கோயிலை விசிட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த பிரச்சனையில் ஏதாவது இருந்தாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு அந்த கோயிலுக்கு போய் பிரத்தியங்கரா தேவியை கும்பிட்டும் அவங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இன்னொரு விஷயங்க, இங்கே நீங்கள் மிளகாயை நீங்கள் வாங்கிட்டு வந்துடாதீங்க. இங்கே பக்கத்துலேயே வந்து கடையில் இருக்கும், அங்கே தான் நீங்கள் வாங்கிட்டு வரணும். வெளியில் வாங்கிட்டு வந்து மிளகாய் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே ஏற்றுக்க மாட்டாங்க. இதோ பாருங்கள், இந்த கோயிலை ஒட்டியே வந்து பார்த்துட்டிங்கன்னா கடை இருக்கும். அதையும் நான் ஷூட் பண்ணியிருப்பேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த கடையில் தாங்க எல்லாமே கிடைக்கும். நீங்கள் கோயிலுக்கு வந்தீங்கன்னா போதும், மீதி எல்லாமே இங்கேயே கிடக்கும். அடுத்த மாதம் கண்டிப்பாக அந்த யாகத்தை ஷூட் பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கு நான் காட்டுறேன். அது வரையும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இன்னொரு அக்கா இருக்கு.
இந்த சேனல்.